வைகுண்ட ஏகாதசியையொட்டி பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். வைகுண்ட ஏகாதசியையொட்டி தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பெருமாள் கோவில்களில் அதிகாலை சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இலக்கியம்பட்டி ஸ்ரீதேவி பூதேவி நித்யா கல்யாண வெங்கடேஸ்வரர் பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதனையொட்டி சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதனையடுத்து அதிகாலை 4:30 மணிக்கு கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி கோஷத்துடன் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. அதன் வழியாக பரவாசுதேவ சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து கோவில் வளாகத்தில் சுவாமி வீதி உலா மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கொட்டும் பனியையும் பொருட்படுத்தாமல் வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு பிரசாதமாக லட்டு வழங்கப்பட்டது மற்றும் இலக்கியம்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இளைஞர் மன்றத்தின் சார்பாக பூக்களால் கோவிலை அலங்காரம் செய்திருந்தனர்.